போன வருஷம் ஒரு வகுப்புல கொன்றை வேந்தனுக்கு அர்த்தம் பார்த்தோம். கொன்றை வேந்தன் படித்தோம், அதுக்கு அர்த்தம் பார்த்தோம். ஞாபகம் இருக்குல்ல? தினம் ரெண்டு வார வாரத்துக்கு ஒரு வாரத்து ஒரு கிளாஸுக்கு ரெண்டு எழுதி அதுக்கு ரெண்டுக்கும் அர்த்தம் பார்த்தோம். கொன்றை வேந்தனில் பார்த்துருக்குறோம். முழுசாக எல்லாம் பார்க்கலைனாலும் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டது செலக்டடாக முக்கியமானது பார்த்துருக்குறோம். அது மாதிரி இந்த வருஷம் வந்து ஆத்திச்சூடி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 13 மட்டும் இல்லை, முழுசாகவே முழு ஆத்திச்சூடியில் அதிலிருந்து செலக்டடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 108 வந்து இந்த 13, அதுக்கப்புறம் ஒரு 35, ஒரு 48 50 பார்க்கலாம். நம்ம 108 தேர்ந்தெடுத்து நமக்கு இப்போ பொருத்தமானது ஞாபகம் வச்சுக்க வேண்டியது 50 ஆத்திச்சூடி இந்த வருஷம் முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் அது இல்லாமல் வேறு பார்ப்போம். ஆனால் இது மனப்பாடம் பண்ணுற மாதிரி பார்க்குறோம். இதெல்லாம் அடிப்படையாக ஸ்கூல்லேயே படித்ததுங்கிறதுனால நான் மொத்தமாக நிறைய எழுதி போட்டேன். மனப்பாடம் ஆயிருக்கு, மனப்பாடம் சும்மா தெரியும் உங்களுக்குன்னு எழுதி போட்டேன். ஆனால் தெரியல, தெரிஞ்சுக்கலாம். ஆத்திச்சூடி, ஆத்திச்சூடி யார் எழுதுனது? இது ஆத்திச்சூடி எழுதுனது யார்? ஔவையார். ஔவை பாட்டி ஔவையார் எழுதுனாங்க. ஔவையார் அருடைய ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடினா என்ன அர்த்தம்? ஆத்திச்சூடினாக்க ஆத்தினா ஆத்தி மரம். ஆத்தி தம்பி கவனி, பேசாத, பேசாம கவனி. ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் நாமே அப்படின்னு அதுக்கு இறை வணக்க பாட்டு. முதல் பாட்டு ஆரம்பிக்கிற போது ஆத்திச்சூடி எப்படி ஆரம்பிச்சிருக்கு, எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க? ஏதாவது சொன்னாலும் கடவுளை வணங்கிட்டு வேலை செய்யறதானே நமக்கு பழக்கம். இந்த மாதிரி ஒரு புஸ்தகம் எழுதுனா இறை வணக்கம் பண்ணிட்டு இறைவனை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நல்ல விதமாக நம்ம எழுதுகிற நூல் வந்து நல்லா முழுசாக எழுதி முடியணும். எந்தவித தடையும் இல்லாமல் நடுவில் நின்று போயிடாமல் நம்ம ஆரம்பித்த வேலை முழுசாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக கடவுளை வணங்கி ஒரு வேலையை தொடங்குறோம். அப்படித்தானே வேலையை தொடங்குறோம். பார்த்தாக்கா ஸ்கூல் பஸ்ஸில் போகிறீங்க, ஸ்கூல் வேனில் போகிறீங்க, இல்லை முதல்ல அவங்க பஸ்ஸு கார் எடுக்கிற போது என்ன பண்ணுறாங்க? அப்படி தொட்டு வணங்கிட்டு சொல்கிறாங்க. டிரைவர் வந்து தொட்டு வணங்கி என்ன அர்த்தம்? கடவுளை நினச்சி கடவுளை வணங்கிக்கிறான். எதுக்கு? இந்த பயணம் வந்து சுபமாக முடியணும், யாருக்கும் அந்த விபத்து ஏற்படாமல் நல்ல விதமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி எந்த வேலையை செய்தாலும் கடவுளை வணங்கிட்டு தொடங்குறது அப்படிங்கிறது நம்மளுடைய பழக்கம். அதனால் இறை வணக்கம் செஞ்சுட்டு தான் நம்ம காலையில் தூங்கி எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி கடவுளை வணங்கிட்டு வெளியே போகிறோம். நம்ம போயிட்டு வர்றது நல்ல விதமாக, நல்ல காரியம் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி புஸ்தகம் எழுதுகிற பொழுது முதல்ல இறை வணக்கம் செய்துட்டு அப்புறம் தான் புஸ்தகம் எழுதுவாங்க. திருக்குறளில் பார்க்குறோம்ல, திருக்குறளில் முதல் அதிகாரம் என்னது? அகர முதல் எழுத்தெல்லாம். அந்த அதிகாரத்துக்கு இப்போ முதல் குறள் அகர முதல எழுத்தெல்லாம் இருக்குல்ல. முதல் அதிகாரத்துக்கே பேர் என்ன வச்சிருக்காரு திருவள்ளுவர்? அகர முதல் எழுத்தெல்லாம் எந்த அதிகாரத்தில் இருக்கு?
தெரியாதடா? கடவுள், நல்லா சத்தமா சொல்லுங்க. கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்துன்னு முதல் அதிகாரத்துக்கு பேரு கடவுள் வாழ்த்து. அதுக்கப்புறம் முதல் குறள் எங்க ஆரம்பிக்குது? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று ஆதி பகவன் கடவுளை வணங்கி தொடங்குகிறார். இந்த உலகம் கடவுளை முதலாக கொண்டிருக்கிறது அப்படின்னு கடவுளை நினைச்சு கடவுளை வணங்கிட்டு திருக்குறளை எழுத தொடங்கி இருக்கிறார். எதுக்காக இந்த இறை வணக்கம்? நம்ம செய்கிற வேலை எதை நினைச்சோமோ அது நல்ல விதமாக முடியறதுக்கு கடவுளுடைய அருள் வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நம்ம வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் அதுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கும்ல, புக்கு எழுதிடலாம். ஆனால் அது நிறைய பேருக்கு போய் நிறைய பேர் படிக்கிற மாதிரி பயனுடையதாக இருக்கணுங்கிறதும் பிரார்த்தனை. எழுதிட்டீங்களா? யார் எழுதுனது? நீங்களே வா. எழுதவே தெரியாது நீங்கள்.
நான் எழுதி கொடுக்கல, நீ எழுதுன, நீ எழுதுன.
சொல்லியா? நீங்கள் எழுதி கொடுத்தீங்களா? என் எழுத்து. பென்சில் எங்கே? Very good. என் எழுத்து. ஒப்புரவு மொழி ஏல். ஒழுகுவது ஒப்புரவு ஒழுகுதல். சரி. நம்ம வேல் விளக்கே விளம்பேல் கைவிடேல் இகழேல் இருக்குல்ல, நீங்கள் மனப்பாடம் பண்ணதை திருத்திக்கணும். படிக்கிறப்ப இகழ்வது கரவேல், ஈவது விளக்கே, உழைவது விளம்பேல், அக்கம் சுருக்கேல். இகழேல் கரெக்டாக பார்த்து திருத்திக்கணும். சரி, சொல்லலாம். சொல்லலாம். இப்போ கடவுளை வணங்கிட்டு தொடங்குறதுனால ரெண்டு பிரயோஜனம். நம்ம ஆரம்பிக்கிற வேலை நல்ல விதமாக முடியணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அப்புறம் வேலை முடிஞ்சால் மட்டும் போதாது, அது பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். ஔவையார் அப்போ எழுதி வச்ச, எப்போ ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்ச ஆத்திச்சூடி நமக்கு இப்பயும் பயன்படுற மாதிரி இருக்குல்ல, இப்பயும் நம்ம படிக்கிறோம்ல. திருக்குறள் 2000 வருஷத்துக்கு அப்புறமும் இது படிக்கிறதா, நிறைய பேர் படிக்கிறதுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு, படித்து கொண்டு இருக்கிறோம். அதனால பயன் இருக்கு, நமக்கு பயன்படுது இல்லை. அப்படி எல்லாருக்கும் பயன்படணும் அப்படிங்கிறதும் எழுதி வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்காரு, பெட்டியிலேயே வச்சிருக்கிறார். பப்ளிஷ் பண்ண முடியலை, புக்கை வெளியில முடியலைன்னாக்கா பிரயோஜனம் இல்லைல்ல. நல்லா எழுதுறார், ஆனால் புஸ்தகம் எழுதி வச்சு அதை வந்து வெளியிட முடியவில்லை, நிறைய பேருக்கு போகலை, கிடைக்கல, நிறைய பேர் கிடைக்கலன்னா அதனால பிரயோஜனம் இல்லை. அதனால இது பிரயோஜனமுடையதாக இருக்கணும். அப்புறம் நம்ம ஆரம்பித்த வேலை முழுமையாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணி தொடங்குறதுங்கிறது பழக்கம். எந்த வேலையாக இருந்தாலும், எந்த வேலையை செஞ்சாலும் கடவுளை நினச்சி கடவுளை வணங்கிட்டு அப்புறம் நம்ம வேலையை செஞ்சால் அந்த வேலை நல்ல விதமாக முடியும், அது பயனுடையதாக இருக்கும். நல்லா ஆத்திச்சூடியில் என்ன எழுதுறாங்க? ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு. ஆத்திச்சூடியில் முதல்ல பிரார்த்தனை, இறை வணக்கம் என்னது? ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் நாமே அப்படின்னு ஔவையார் எழுதியிருக்காங்க. அது ரெண்டு வரி திருக்குறள் மாதிரி ரெண்டு வரி சொல்லலாமா? ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் நாமே. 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 யாருக்காவது மனப்பாடம் ஆச்சா சொல்ல முடியுமா? 5 தடவை சொல்லிட்டோம். ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் நாமே. ஆத்திச்சூடினா சிவபெருமானுக்கு ஒரு பேர் ஆத்திச்சூடி. சிவபெருமான் இருக்கார்ல, சிவபெருமானுக்கு ஒரு பேரு ஆத்திச்சூடி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆத்தி மரத்தினுடைய மலரை, பூவை தலையில சூடி இருக்கிறார். தலையில பூ வைக்கிறதுன்னு சொல்றோம்ல, பூ சூடுறதுன்னு சொல்றோம்ல, சிவபெருமான் தலையில பூ வச்சிருக்கிறார். என்ன பூ வச்சிருக்கிறார்னா, டேய் தம்பி விளையாடாம கவனி. சிவபெருமான் தலையில பூ வச்சிருக்கிறார், அவருடைய கொண்டையில பூ வச்சிருக்கிறார். என்ன பூ வச்சிருக்கிறார்? ஆத்தி மரத்தோட பூவை வச்சிருக்கிறார். ஆத்திங்கிறது மந்தார மரம். மந்தாரைன்னு ஒரு மரம் இருக்கு, பின்னாடி இருக்கு. இந்த மரத்துக்கு பின்னாடி இருக்கு, அந்த பக்கம் கூட இருக்கு. பிங்க் கலர்ல பூக்கும், இல்லை வெள்ளை கலர்ல பூக்கும். அது ஒரு பூ. அந்த இலை வந்து இப்படி இருக்கும். நம்ம பின்னாடி இருக்கு. அப்புறமா நான் நாளைக்கு அடுத்து வர வேணா இலை எப்படின்னு காமிக்கிறேன். அந்த மரம் ஆத்தி, ஆத்திங்கிறது இந்த மந்தார மரம், மந்தாரை அப்படின்னு ஒரு மரம். அதில் இருக்கக்கூடிய பூ பிங்க் கலரில் பூக்கும், ஒயிட் கலரில் பூக்கும். அந்த பூ அதுக்கு வந்து ஆத்தின்னு பேர். அந்த ஆத்தி பூவை தலையில் சூடி இருக்கிறார், அதனால் ஆத்தி சூடின்னு பேர். அப்புறம் அமர்ந்த தம்பி அமர்ந்த தேவனைனா அந்த ஆத்திச்சூடி அமர்ந்து இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய மடியில அமர்ந்திருக்கிற தேவன். ஆத்திச்சூடிங்கிறது யாருக்கு பேரு? சிவபெருமானுக்கு பேரு. சிவபெருமான் மடியில யார் உட்காந்துருப்பா? யார் உட்கார முடியும்? பார்வதியா? சரி, அப்புறம் அம்மா உட்காரலாம். அப்புறம் வேற யார் உட்காரலாம்? அப்பா மடியில யார் உட்காரலாம்?
அப்பா, நம்ம அப்பா மடியில் யார் உட்காரலாம்? பிள்ளையாரா? நம்ம அப்பா மடியில் நம்ம உட்காரலாம்ல. அப்பா மடியில் குழந்தைகள் உட்காந்துருப்பாங்க. அப்பா மடியில் குழந்தைகள், பையனோ பொண்ணோ, சின்ன குட்டியாக இருக்கிற வரைக்கும். பெரிய ஆளானதுக்கப்புறம் உட்கார முடியாது, நசுங்கி போயிடுவார். சின்ன குழந்தையா இருக்கிற போது 5 வயசு 10 வயசுக்குள்ளே நம்ம அப்பா மடியில் அம்மா மடியில் உட்காரலாம். செல்லம்மா உட்காரலாம், உட்காரலாம்ல. அந்த மாதிரி அப்பா மடியில் அம்மா மடியில் உட்காரலாம் நம்ம. அப்போ சிவபெருமான் மடியில் யார் உட்கார முடியும்? சிவபெருமானுடைய குழந்தைகள் உட்கார முடியும். யார் சிவபெருமானுடைய பிள்ளையார்? பிள்ளையார் முருகன். பிள்ளையார் முருகன் உட்காரலாம். ஔவையார் வந்து விநாயகர், முருகன், இது பிள்ளையாருடைய பக்தை. ஔவையாருக்கு பிடிச்ச தெய்வம் யாரு? பிள்ளையார். பாலும் தெளித்தேனும் பாட்டெல்லாம் எழுதுறாங்கல்ல. அதனால் ஔவையார் வந்து விநாயகருடைய பக்தை. அவங்களுக்கு இஷ்ட தெய்வம், பிடிச்ச தெய்வம் பிள்ளையார் தான். அதனால் பிள்ளையாரை வணங்கி விநாயகரை வணங்கி அவங்க ஆத்திச்சூடி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆத்திச்சூடினா சிவபெருமான்னு பேர். அமர்ந்த தேவனைனா சிவபெருமானுடைய மடியில் அமர்ந்திருக்கக்கூடிய தேவன் யாரு? பிள்ளையார், விநாயகர். விநாயகர். அப்புறம் அவரை ஏத்தி ஏத்தி தொழுவோம் நாமே. ஏத்தி ஏத்தினாக்கா போற்றி போற்றின்னு அர்த்தம். போற்றி பாடுதல் சொல்றாங்கல்ல, போற்றி திருத்தாண்டகம் அப்படிலாம் இருக்கு. இறைவனை போற்றி, இறைவனுடைய புகழை போற்றி பாடுதல். அதான் ஏத்தினாக்கா போற்றி அப்படின்னு அர்த்தம். போற்றி போற்றி இறைவனுடைய பெருமைகள் எல்லாம் சொல்லி சொல்லி நினைத்து நினைத்து தொழுவோம் நாமே, நாம் வணங்குவோம். அந்த சிவ விநாயகரை நாம் வணங்கி நம்ம வேலையை தொடங்குவோம், படிக்கிற வேலையை தொடங்கலாம். இந்த புக்கு எழுதுகிற பாட்டு எழுதுகிற வேலையை நான் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. புரியுதாப்ப? ஆத்திச்சூடி அப்படின்னு என்ன அர்த்தம்? யாரு? ஆத்திச்சூடிங்கிறது சிவபெருமான். அமர்ந்த தேவன் அப்படின்னாக்கா யாரு? பிள்ளையார். சிவபெருமான் மடியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய பிள்ளையார். தேவனைனாக்கா அந்த பிள்ளையாரை, விநாயகரை. அப்புறம் ஏத்தி ஏத்தி அப்படின்னா போற்றி போற்றி தொழுவோம் நாமே, நாம வணங்குவோம். நாம என்ன யாரை சொல்றாங்க? பாட்டு எழுதுகிற அவங்க, பாட்டை படிக்கிற மாணவர்கள் ஆகிய நாம தானே. பாட்டை எழுதுகிறவர்களும் பாட்டை படிக்கக்கூடியவர்களும் அந்த விநாயகரை வணங்கி நாம் இந்த பாடலை படிக்கலாம், அந்த அறிவை பெறலாம். அதனால ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதனால் திரும்ப இறை வணக்கம் சொல்லலாமா? ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் நாமே. அறம் செய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
சரி, அது இருக்கட்டும். முதல்ல அறம் செய்ய விரும்பு ரெண்டுக்கு மட்டும் இந்த வாரம் அர்த்தம் பார்க்கலாம், மிச்சத்துக்கு அடுத்த வாரம் அர்த்தம் பார்க்கலாம். அறம் செய்ய விரும்பு 6 பிரதட்சிணம்.
அறம் இரு, இரு, இரு. அறம் செய விரும்பு என்பதற்கு அர்த்தம் பார்க்கலாம். அறம் செய்ய விரும்புனா என்னது? என்ன அர்த்தம்? அறம்னா என்னது? அறம்னா என்ன சொல்லலாம்? திருக்குறள் அறம்ங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருக்கா அறம்னு இருக்கா திருக்குறள்ல? அறம்னு வரக்கூடிய திருக்குறள் யாராவது சொல்ல முடியுமா? ஸ்கூல்ல பாடத்துல எல்லாம் திருக்குறள் இருக்குல்ல? அறத்துப்பால்னே ஆரம்பிக்கிற போது அறத்துப்பால் தான் ஆரம்பிக்கிறார். முதல்ல அறத்துப்பால் தானே? அறத்துப்பால், அப்புறம் பொருட்பால். அறத்துப்பாலில் முதல் குறள் என்ன? முதல்ல ஆரம்பிக்கிற போது என்ன சொல்றாரு? அறன் வலியுறுத்தல்னு ஒரு அதிகாரம். அதுல அறன் சொல்றாருல, நிறைய அறம் சொல்றாரு. அறத்தான் வருவதே இன்பம், சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு எல்லாம் இருக்கு. அறம்னா ஒழுக்கம், தர்மம்னு அர்த்தம். அறம்னா என்னது? ஒழுக்கம், தர்மம். தர்மம், ஒழுக்கம். தர்மம்னா நிறைய நல்ல விஷயங்கள், என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் அறம்னு பேர், அதுக்கெல்லாம் தர்மம்னு பேர். நல்லது என்னெல்லாம் நல்லது? எதுல எல்லாம் நல்லது இருக்கு? எதுல எல்லாம் நல்லது இருக்கு? சாப்பிட்றதுல நல்லது இருக்கு, இருக்குல்ல? நல்ல சாப்பாடு, உடம்புக்கு கெடுதல் பண்ணக்கூடிய சாப்பாடு எது? நல்ல சாப்பாடு எது? நல்ல உணவு எது? உடம்புக்கு கெடுதல் பண்ணுற உணவு எது? பீஸா உடம்புக்கு நல்லது. Burger, Kurkure, Lay's, junk foods எல்லாம் உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அப்போ அது கெட்ட உணவுன்னு இருக்கு, உடம்புக்கு கெடுதல் பண்ணக்கூடிய உணவு. அப்போ அந்த கெட்ட ஜங்க் ஃபுட்ஸ்லாம் யாரெல்லாம் விரும்பி நல்லா சாப்பிடுவீங்க? கெட்டதுன்னு தெரியுது, அது விரும்பி நல்லா சாப்பிடுவீங்க, அதுதானே? எது நல்லது கெட்டதுன்னா தெரியும். ஆனால் கடையில் போனால் அம்மாட்ட என்னன்னா அந்த லேஸு தான் வேணும். அவன் தான் சொல்லுவான். கெட்டதுன்னா நல்லது உணவுல நல்லது கெட்டது இருக்கு, இருக்குல்ல? அது போட்டுக்கிற ட்ரெஸ்ஸில் நல்ல ட்ரெஸ்ஸு கெட்ட ட்ரெஸ்ஸு இருக்குல்ல? கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸு, பழைய அழுக்கான ட்ரெஸ்ஸு, கெட்ட ட்ரெஸ்ஸு, நல்ல ட்ரெஸ் இருக்குது. அது மாதிரி எல்லாத்துலேயும் நல்லது கெட்டது இருக்குல்ல? அந்த நல்லதுக்கு அறம்னு பேர். நல்லதுக்கு அறம்னு பேர். கெட்டதுக்கு அதர்மம்னு பேர். தர்மம் அதர்மம். கெட்டதுக்கு தமிழில் சொன்னால் மரம்னு சொல்லணும். அறம் மரம், அறம் மரம் நல்லது. அதனால அறம் செய்ய விரும்புனா என்ன அர்த்தம்? விரும்புனா ஆசைப்படுன்னு அர்த்தம். ஆசைப்படுறதானே விரும்புறது அப்படின்னா என்னது? ஆசைப்படுதல். என்ன, எதுக்கு ஆசைப்படு? நல்லதா இரு, நல்லது செய்ய ஆசைப்படு, நல்லவனா இருக்க ஆசைப்படு, நல்லதை விரும்பு. அறம் செய்ய விரும்புனா என்னது? நல்லது செய்ய விரும்பு, நல்லதை சாப்பிட விரும்பு. காய்கறி, கீரைகள், பழங்கள் இதெல்லாம் நல்லதா கெட்டதா?
நல்லது. அப்போ அந்த நல்லதை வேணான்னு சொல்லாமல் சாப்பிட பழகு. ரைட்டா? காலையில் சீக்கிரமாக 5 மணிக்கு எந்திரிக்கிறது நல்லதா கெட்டதா? நல்லது. அப்போ காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்க பழகு. எந்திரிச்ச உடனே பல்லு விளக்குறது நல்லதா, காஃபி குடிக்கிறது நல்லதா? பல்லு விளக்குறது. அப்போ எழுந்தோடனே பல்லு விளக்குறதுங்கிற பழக்கத்தை நல்ல பழக்கம் செய்ய விரும்பி விரும்பி செய்யணும். ஆடு மாடெல்லாம் பல்லா விளக்குதுன்னு கேள்வி கேட்கக்கூடாது. ஆடு மாடெல்லாம் காஃபி டீயாக குடிக்குது? இல்லை இல்லை, நம்ம அதெல்லாம் குடிக்கிறோம்ல.
புல்லு தண்ணி.
அப்போ அது சாப்பிடும். நம்ம செயற்கை உணவுகள்லாம் நிறையா சாப்பிட்றோம், அதனால பல்லு சீக்கிரம் கெட்டு போயிடும். பல்லு விளக்கணும். ஆடு மாடு மாதிரியே நம்ம புல்லு பூண்டா சாப்பிட்டு இருந்தோம்னா நம்ம பல்லு விளக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இவன் டெய்லி 7:30க்கு எந்திரிப்பான்.
7:30க்கு எந்திரிப்பானா? ரொம்ப நல்ல பையன். சரி, அப்புறம் என்னது? பல்லு விளக்குறது நல்லது. அப்புறம் காலையில் பல்லு விளக்கிட்டு என்ன பண்ணணும்? குளிக்கணும். குளிக்கணும், சாப்பிடணுமெல்லாம் இருக்குல்ல. குளிக்கிறது நல்லது. பல்லு விளக்கணும்னா குளிக்கிறது நல்லது. இப்படி
ஸ்கூலுக்கு போகும்போது அதெல்லாம் டெய்லி
ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுக்கிறது, துவைச்ச ட்ரெஸ்ஸாக போடுறது.
ஸ்கூலுக்கு போகிறப்ப
ஸ்கூலுக்கு போகிற முன்னாடி சாப்பிட்டுட்டு போகிறது. அவசர அவசரமாக நேரமாச்சு, வேனுக்கு நேரமாச்சு, பஸ்ஸுக்கு நேரமாச்சுன்னு சாப்பிடாம ஓடாமல், சாப்பிட்டுட்டு போகணும்னா சீக்கிரமாக எந்திரிக்கணும், நேரம் இருக்கணும். சீக்கிரமாக எந்திரிச்சா சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்கும். 8 மணி வரைக்கும் இன்னும் ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் தூங்கிட்டு 8 மணிக்கு எந்திரிச்சாக்க குளிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, பல்லு விளக்க நேரம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது, ஷூ போடக்கூட நேரம் இருக்காது. ஷூவை கையில் தூக்கிட்டு ஓட வேண்டியதுதான், வேனில் போய் போட்டுக்கலான்னு. எல்லாம் பண்ணீங்களா?
குருஜி காலையில் ஸ்கூலில் அப்போ நாங்கள் கிளம்பிட்டு அங்கே காலையில் சோறு போடுவாங்க ஸ்கூலில்.
நடக்குது. ஸ்கூல்லேயே போட்டுறாங்க, அதனால சாப்பிட்டு ஆகணும். நம்ம வீட்டில் அங்கேயும் போய் அது நல்லா இல்லைன்னு கீழே கொட்டக்கூடாது. சாப்பாட்டுக்கு தட்டில் சாப்பாடு வந்துட்டால் அது எப்படி இருந்தாலும் சாப்பிடணும், அது நல்லது. இப்படி நல்ல நிறைய இருக்குது, நம்ம அது கிளாஸில் அடுத்தடுத்து பார்க்கலாம். இது அப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் அது கஷ்டமாக இருந்தாலும் விரும்பி செய்ய பழகிக்கொள்ளணும். அது நம்ம விரும்ப மாட்டோம்னு தெரியும், அதனால தான் ஔவையார் சொல்லியிருக்காங்க. நம்ம அதை நமக்கு அது கஷ்டம் செய்யறது, காலைல 5 மணிக்கு எந்திரிக்கிறது கஷ்டமானது, அதனால அதை விரும்பி பழகிக்கணும் அப்படின்னு விரும்புன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அறம் செய்ய விரும்புனா நல்லதெல்லாம் செய்ய. போயிட்டு வாங்க. தெரியுமா எங்கே போகிறதுன்னு?
சாமிஜி காலையில பல்லு விளக்கணும்னா சுடு தண்ணி குடிக்கணும்ல?
பல்லு விளக்காமல் சுடுதண்ணி குடிக்கணுமா? காலைல தூங்கிருந்தேன், பல்லு விளக்கிட்டு சுடுதண்ணி, காஃபி டீக்கு பதிலாக சுடுதண்ணி குடிக்கணும்.
பல்லு விளக்கிட்டு.
ரெண்டும் ஒன்று தான். அது சுடுதண்ணியாக குடித்தா நல்லது, காஃபியாக குடிக்கிறது நல்லது. சுடுதண்ணி குடி, வெறும் வயிற்றில் சுடுதண்ணி குடிக்கிறது நல்லது. சுடுதண்ணி வெது வெதுன்னு குடிக்கிறது நல்லது. உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி காலையில் எல்லாம் கிளியர் ஆயிரும், வயிறு கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் உள்ளே போடுறதோ போடலாம், இட்லி தோசை பூரி எல்லாம் உள்ளே போடலாம். ஆனால் உள்ளே போகிறதுக்கு இடம் வேணும்ல. அப்போ பழைய சரக்கெல்லாம் வெளியே போகணும், பழைய சரக்கெல்லாம் சுத்தமாக வெளியே போயிடணும், போகணும்ல. அப்போ காலையில் அது ஒரு நல்ல பழக்கம். காலையில் எந்திரிச்ச உடனே காலை கடன் முடிக்கிறதுன்னு. காலையில் டிஃபன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இல்லை, டாய்லெட் போகிறது எப்போ போகணும்? காலையில் தூங்கி எழுந்திரிச்சு பல்லு விளக்கி குளிக்கிறதுக்கு முன்னாடி. குளிக்கிறதுக்கு முன்னாடி வயிறு சுத்தமாயிரும். வயிற்றுக்குள்ளே மலக்குடலில் எதுவும் இருக்கக்கூடாது. நேற்று சாப்பிட்டது, முந்தா நேற்று சாப்பிட்டது, போன வாரம் சாப்பிட்டது எல்லாம் உள்ளேயே வச்சிருக்கக்கூடாது. அதெல்லாம் உள்ளேயே வச்சுருந்தா என்ன ஆகும்? வயிறு வலிக்கும். அப்புறம் அப்பப்போ டப்பு டுப்புன்னு கேஸ் வரும். அதெல்லாம் உண்டு இருக்குல்ல. அப்போ அது ஏன் வருது? உள்ளே சேர்ந்து போய் இருக்கிற செப்டிக் டேங்க் ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும்? செப்டிக் டேங்க் போனால் வருது இல்லை, உள்ளேருந்து கேஸ் வருது இல்லை. அந்த மாதிரி உள்ள செப்டிக் டேங்க் மாதிரி வச்சுருந்தோம்னாக்க அப்பப்போ டப்பு டுப்புன்னு கேஸ் வரும். நமக்கு பிரச்சனை மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க ஆளும் மயங்கி விழுந்துருவான் இருக்குல்ல. அப்போ காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நல்லது. ஆனால் அறம் செய்ய விரும்பும்னாக்க வெறுமனே தானம் பண்ணுறது நல்லதுன்னா அது மட்டும் இல்லை, காலைல சீக்கிரம் எழுந்திரிக்கிறது, பல்லு விளக்குறது, குளிக்கிறதுக்கு முன்னாடி காலை கடன்கள்லாம் முடிச்சிடுறது, அதெல்லாம் நல்லது. அதெல்லாம் நம்ம விரும்பி செய்யணும், பழகிக்கணும். அந்த நேரத்துக்கு அதை செய்யறதுன்னு பழகிட்டோம்னா தானாக வந்துடும். காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறதுன்னு கொஞ்ச நாள் பழகிட்டா அலாரம் அடிக்காமலே தானாக முழிச்சிடலாம். எந்திரிச்சோன்னா பல்லு விளக்குறதுன்னு பழகிட்டாக்கா பல்லு விளக்கிடுவோம். அப்புறம் பல்லு விளக்குறதுக்கு முன்னாடியே டாய்லெட் போகிறதுன்னு பழகி இருந்தோம்னா தானாக வந்துடும். அந்த டைமுக்கு தினம் ஒரு டைமுக்கு அதை செஞ்சு பழகுனா உடம்பு அதுக்கேற்ற மாதிரி அதை தயார் பண்ணி கொள்கிறோம். அந்த நேரமானால் அதுவே எழுப்பி விட்டுரும். நாம் எந்திரிக்க வேண்டாம், அதுவே எழுப்பி விட்டுரும். ஆனால் பழகிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்துக்கு போகக்கூடாது, ஒரே நேரத்தில் போகிறதுன்னு பழகிட்டா அது தானாக நடக்கும். கஷ்டம் இல்லாமல் நல்லா இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும்.
கிட்ட போய் காட்டு.
அதனால் அறம் செய்ய விரும்பு அதான் சொல்கிறாங்க. அதனால் நல்ல விஷயங்களெல்லாம் பழகிக்கொள்ள விரும்பு, நல்ல விஷயங்கள் எல்லாம் செயல்படுத்த செய்ய விரும்பு அப்படின்னு அர்த்தம். சரி, அப்புறம் அடுத்ததுக்கெல்லாம் அடுத்த வாரம் அர்த்தம் பார்க்கலாம். இப்போ நமக்கு 10:30 ஆச்சு. ஒரு சின்ன பிரேக் கொடுக்கலாமா?